Hi friends, 7 day 7 chapati side சீரீஸில் இன்னைக்கு டே 7. நான் பன்னீர் கோஃப்தா தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் 2 பொட்டேட்டோவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா பேனில் கொஞ்சமாக எண்ணெய், தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பல்லாரி நீள இல்லாமல் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர். இது எல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு 7-8 முந்திரி பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா பன்னீரை நம்ம இழைக்க போகிறோம். பன்னீரை இந்த மாதிரி இழைச்சிட்டு நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண 3 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் உப்பு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு இதை நம்ம பால் மாதிரி உருட்டி எடுக்க போகிறோம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஒன்று போல் வெந்திருக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அப்புறமா பேனில் கொஞ்சமாக எண்ணெய், மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு, கிரேவிக்கு தேவையான தண்ணி, அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க குட்டி குட்டி பால்ஸ்லாம் இதில் போட்டலாம். கடைசியாக கஸ்தூரி மேத்தி, கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் கோஃப்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே இதை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends, bye.